Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெறிக்க விடுறா அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஒரு பக்கம் கூலி படத்தோடைய அப்டேட் நம்ம எல்லாருமே அப்படியே மெய் சிலுத்து போயிருக்கோம். அடுத்தடுத்த அப்டேட் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங் ரொம்ப சைலண்ட்டாக சென்னையில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் ஏற்கனவே நேற்றுக்கே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். மோகன்லால் அவர்கள் இந்த ஷெடியூலில் இப்போ சென்னையில் நடக்கக்கூடிய இந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஷெடியூலில் கலந்துக்க போகிறாரு. ரஜினி சாரும் இவரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் இதில் வந்து இடம்பெற போகுது அப்படின்னு நம்ம பேசினோம். இன்றைக்கி அதற்கான ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க சென்னையில். அதில் பார்த்தீங்கன்னாக்கா மலையாளத்தில் சேர்ந்த முக்கியமான ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் வந்து கலந்துருக்காங்க. ஸோ அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது அங்கமாலி டைரிஸ் அப்படி இந்த படத்தோடைய நாயகி ஆனா ராஜன் அவங்க வந்து இந்த ஷூட்டிங்கில் வந்து கலந்துருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இன்றைக்கி வந்து அதை பதிவிட்டிருக்காங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் இணைஞ்சிருக்கேன் நான், இந்த எங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சர்ப்ரைசிங்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி பிளா பிளா பிளான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. பட் அதுலேருந்து நம்ம டேக் அவே என்ன எடுத்துக்கினாக்கா அவங்க இந்த படத்தில் இடம் பெறுறாங்க. அதாவது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க இந்த படத்தை ஷூட்டிங்கில் இப்போ கலந்துட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, போர் தொழில் படத்தோடைய வில்லன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷூட்டிங்கில் கலந்துருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு பேர் கலந்துருக்காங்க முக்கியமான ஆக்டர்லாம். ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் சைலண்ட்டாக ஒரு பக்கம் ஷூட்டிங் போயின்னு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கூலி படத்தோடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக் நேற்றுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து நம்ம ஒரு விஷயம் நம்ம பார்க்கலாம். அதாவது இது வரைக்கும் லோகேஷ் கனகராஜோட படத்துல அவர் படத்தில் ஏகப்பட்ட அந்த பார்ட்டி சாங்லாம் நிறைய வந்திருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் அவருடைய படத்தில் வரக்கூடிய ஒரு பார்ட்டி சாங்கில் ஒரு ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடனம் ஆடுறாங்க. இதுதான் முதல் முறை அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லா படத்துலையும் எடுத்து பாருங்க, அந்த பார்ட்டி சாங்லெல்லாம் ஹீரோ தான் வந்து டான்ஸ் ஆடுவார், ஜென்ஸ் தான் வந்து ஆடிருப்பாங்க, ஆக்டர் தான் வந்து ஆடிருப்பாங்க. ஆனால் முதல் முறை ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இந்த படத்தில் வந்து ஆடுறாங்க. இது லோகேஷ் கனகராஜோட படத்தில் இது முதல் முறை ஃபர்ஸ்ட் எவர் பார்ட்டி சாங்கில் ஒரு ஆக்ட்ரஸ் வந்து ஆடுறது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான விஷயம். இது வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் பண்ணாத ஒரு விஷயம் ரஜினி சார் படத்துக்காக அவர் பண்ணியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு ஈவினிங் பாடல் ரிலீஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.